Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
மதுரையில் பொதுக்குழு நடத்தி தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொண்ட திமுக இனிமேல் 10 ஆண்டுகளுக்கு ஆட்சிக்கு வர முடியாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார். ரோட் ஷோவிற்கு செயற்கையாக மக்கள் கூட்டப்பட்டதாகவும் தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை என்றும் அவர் கூறினார்.
அவர் ஜல்லுன்னு வர்றார், ஜல்லுன்னு போகிறார். அவர் வர்றதுக்கே நாங்கள் தான் அதை உதவி பண்ணோம். அது மாதிரி இவர் வந்து இப்போ 5 வருஷம் ஆச்சு, 2 அமைச்சர் இருக்காங்க. மதுரைக்கு என்ன செஞ்சாங்கன்னு நேற்று முதலமைச்சர் வந்தார், ஏதாவது செஞ்சாரா? செஞ்சுட்டு நடைபயணம் வந்திருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் செய்யலை. மதுரைக்கு எதுவும் செய்யாமல் வந்துட்டு முதலமைச்சரை மக்களை பார்த்துட்டு போயிருக்கார். லட்சக்கணக்கானன்றாங்க. ஆனால் அங்கே குறிப்பிட்டு பார்க்கும்போது அங்கே வந்தவங்களுடைய எண்ணிக்கையே, அது வந்தவங்க இல்லை, கூட்டிகிட்டு வந்த கூட்டம். அது தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை. முதலமைச்சர் நமக்கு நிறைய செஞ்சிட்டாரு, அதனால் நம்ம போவோம், நம்ம முதலமைச்சரை போய் பார்க்கணும். அதிமுக ஆட்சியில் செய்யாததெல்லாம் அவங்க செஞ்சுருக்காங்கப்பா சாதனை. நம்ம முதலமைச்சர் வர்றாரு, நம்ம முதலமைச்சரை போய் பார்க்கணும் அப்படின்னு எந்த மக்களும் வரல. இது கூட்டிகிட்டு போன கூட்டம் என்பதை நான் நேற்று கூட்டிகிட்டு போன கூட்டம், அதுலேயும் லட்சக்கணக்கான பத்திரிகையில் கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அங்கே வந்ததே 30-40,000 பேருக்குள்ளே தான். எத்தனை கிலோமீட்டர் பாருங்கள், மொத்தத்தில் யார் யார் எவ்வளோ கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ எங்கள்கிட்ட புள்ளி விவரமே இருக்குது. கேட்டால் நான் அமைச்சருக்கு கூட கொடுக்க தயார், அவருடைய கொடுக்க தயார். அதுலேயே பாதி பேர் போயிட்டாங்க. ரொம்ப நேரத்துக்கு முன்னாலே 3 மணி 4 மணிக்கு கூப்பிட்டு வந்து ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு வரவும் பாதி பேர் போயிட்டாங்க. இதுதான் நடந்தது என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அதுலேயும் ஒரு போர்டு போட்டார் பாருங்க. அது யார் கட்டினாங்களோ மீது நடவடிக்கை எடுக்க விடுங்க. எப்பா நம்ம மாவட்ட ஆட்சியாளர் மாதிரி நான் ஒரு ஆளை பார்த்ததே இல்லை இதுவரைக்கும். இப்படிப்பட்ட ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் மதுரைக்கு கிடைத்திருக்கார், அது திமுகவுக்கு கிடைத்திருக்கார். ரொம்ப நன்றி. மதுரையில் எப்பப்போ பொதுக்குழு கூடுதோ அப்போல்லாம் அந்த பொதுக்குழு கூடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி, அடுத்த முறை ஒரு 10 ஆண்டுகளுக்கு அவங்களுக்கு ஆட்சிக்கே வர முடியாது, வனவாசம் போடுறது தான். அது 1977 நடந்த பொதுக்குழு. அதுக்கடுத்து தலைவர் ஆட்சி வந்துடுச்சு. 12 மாதம் 12 வருஷம் வனவாசம் போயிட்டாங்க. 12 மாதம். அப்புறம் 2 வருஷம் வந்தாங்க. அப்புறம் அம்மா வந்துட்டாங்க 91. அப்புறம் ஒவ்வொரு தடவை அப்புறம் மைனாரிட்டி ஆட்சி வந்துச்சு திமுக. ஆனால் இந்த தடவை அது எப்படி தெரியல, அவங்களே இங்கே எவ்வளோ போட்டு அந்த ராசி பாருங்க, மதுரைன்னு ஒரு ராசியை அதுக்காக தான் மதுரைக்காரங்க மதுரையை வந்து அவங்கள பிடிக்காம போனது. யாரோ சொல்லி நம்ம முதலமைச்சரை ஏமாற்றி விட்டாங்க. இந்த ராமநாதபுரத்துக்காரன்ல ஒரு மாற்றுத்திறனாளி வேர்ல்டு கப் வாங்கினேன்னு சொல்லி ஏமாத்தினான் பாருங்க. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவன் பயங்கர கில்லாடி அப்பா, அவன் கில்லாடி. அந்த மாற்றுத்திறனாளி ஏமாத்துற மாதிரி நம்ம முதலமைச்சரை ஏமாற்றி அவங்க எப்போவாச்சும் திருச்சி அங்கிட்டு தான் போடுவாங்க. பொதுவாக தேர்தல் வர்றதுக்கு முதல்ல போய் இங்கே பொதுக்குழு போட்டு அதை பாருங்க, மட்டன் பிரியாணி ஆத்து அப்பா அப்பா இத்தனை வகை ஊர்ல பரம எல்லாமே அத்தனை நான்வெஜ்ஜு வெஜிடேரியனில் இத்தனை வகை இருக்கின்றதே நான் நேற்று தான் பார்த்தேன், பட்டியலில் பார்த்தேன். அவங்க கொடுத்த பட்டியலில் இத்தனை வகை இருக்கா, அதே மாதிரி நான்வெஜ்ஜில் இத்தனை வகை இருக்கா அப்படின்னு பார்த்தது நேற்று தாப்பா பார்த்தேன், இத்தனை வகை இருக்கா நல்ல. அதனால் இத்தனை வகை போட்டோம். தனக்குத்தானே சூனியை வைத்து கொண்டது திமுக, தனக்குத்தானே சூனியை வைத்தது திமுக. அடுத்து எந்த இனிமேல் நான் 10 வருஷம் இல்லை, இனிமேல் அந்த ஆட்சிக்கே வர முடியாது. அவர் ஜல்லுன்னு வர்றார், ஜல்லுன்னு போறார்.